2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நிலையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திமுகவின் நான்காவது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி என்ற தலைப்பில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம் என்ற திருக்குறளை கூறி தனது பட்ஜெட் உரையை வாசிக்கத் தொடங்கினார் அமைச்சர் தங்கம் தென்னரசு. தமிழ்நாடு பட்ஜெட் வானவில்லை போன்ற 7 அம்சங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டதாக அமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் என செயல்பட்டு வரும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான இந்த அரசுக்கென ஒரு மாபெரும் tamil கனவு உண்டு. வானவில்லின் வண்ணங்களைப் போன்று 7 முதன்மையான நோக்கங்களை அடிப்படையாக கொண்ட tamil கனவு அது. 1, சமூக நீதி. 2, கடைக்கோடி தமிழர் நலன். 3, உலகை வெல்லும் இளைய தமிழகம். 4, அறிவுசார் பொருளாதாரம். 5, மகளிர் நலன் காக்கும் சமத்துவ பாதை. 6, பசுமை வழி பயணம். 7, tamil தாய் தமிழும் தமிழர் பண்பாடும்.
கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட வளர்ச்சி திட்டங்களை எடுத்துரைத்த அமைச்சர் தங்கம் தென்னரசு புதிய திட்டங்களை அறிவித்தார். அதன்படி 2030ஆம் ஆண்டிற்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்பட்டு குடிசைகளே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாற்றப்படும் என்றும் உறுதியளித்தார். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக இந்த ஆண்டு 13,720 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 35,000 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
1975ஆம் ஆண்டிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த 2010ஆம் ஆண்டு குடிசையில்லா மாநிலம் என்ற இலக்கை எய்திடும் வகையில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் குடிசைகளை மாற்றி அனைவருக்கும் பாதுகாப்பான நிரந்தர கான்கிரீட் வீடுகளை அமைத்து தரும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட சமீபத்திய கணக்கெடுப்பின்படி கிராமப் பகுதிகளில் ஏறத்தாழ 8 லட்சம் குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை எய்திடும் வகையில் வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும்.
நீர்வளத்துறைக்கு 8,398 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய நிதியமைச்சர், நீரேற்று புனல் மின் நிலையங்கள் அமைக்க 60,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவித்தார். அத்துடன் அடையாறு நதியை சீரமைக்க 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், வைகை, காவிரி, தாமிரபரணி, நொய்யல் ஆகிய நதிகளை புனரமைக்க புதிய திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
தென்பெண்ணை பாலாறு tamil கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறுபல ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடு என பாடிய மகாகவி பாரதியின் உணர்வுகளை உள்வாங்கி உரிய திட்டங்களை நமது அரசு தீட்டி வருகிறது. தமிழ்நாட்டின் பிற முக்கிய நகரங்கள் வழியாக பாய்ந்திடும் வைகை, காவிரி, தாமிரபரணி மற்றும் நொய்யல் ஆகிய நதிகளை ஒட்டிய பகுதிகள் சீரமைக்கப்பட்டு நதிநீரை தூய்மையாக பராமரிக்கவும் நதிகள் சீரமைப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டப் பணிகளை மேற்கொள்ள விரிவான ஆய்வுப் பணிகள் மற்றும் திட்ட அறிக்கை 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தயாரிக்கப்படும்.
முதலமைச்சரின் கிராம சாலைகள் திட்டத்திற்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் கூறினார். மேலும் சென்னையை அழகுற மாற்றும் சிங்கார சென்னை 2.0 திட்டத்திற்கு 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், இத்திட்டத்தின் கீழ் கோவளம், பெசன்ட் நகர் கடற்கரைகள் மேம்படுத்தப்படும் என்றும், வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் கூறினார்.
4458 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் 2500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்படும். சென்னை பெருநகர மாநகராட்சியில் நவீன உலகத்தரம் வாய்ந்த கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவதற்கும் 42 விரிவாக்கப் பகுதிகளில் கட்டமைப்பை மேம்படுத்தவும் சிங்கார சென்னை 2.0 திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியது. இதுவரை கடந்த 3 ஆண்டுகளில் 1500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1183 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்திற்கு வரும் நிதியாண்டு 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
பள்ளிக்கல்வித்துறைக்கு 44,042 கோடி ரூபாய் மற்றும் உயர்கல்வித்துறைக்கு 8,212 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அறிவித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, புதுமை பெண் திட்டம் விரிவாக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். மேலும் மூன்றாம் பாலினத்தவரின் உயர்கல்விக்கான கட்டண செலவை அரசே ஏற்கும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
மூன்றாம் பால் இனத்தவரின் நல்வாழ்வுக்கென பல்வேறு புதுமையான திட்டங்களை நாட்டிலேயே முன்னோடியாக தமிழ்நாடு வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. மூன்றாம் பாலினத்தவரின் சமூக பொருளாதார மேம்பாட்டினை உறுதி செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற அவர்கள் உயர்கல்வி கற்பது மிகவும் இன்றியமையாதது ஆகும். எனினும் தற்போது மிக குறைந்த எண்ணிக்கையிலான மூன்றாம் பாலினத்தவர் அவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயின்று வருகின்றனர். எனவே உயர்கல்வியை தொடர விரும்பும் மூன்றாம் பாலினத்தவரின் கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கல்வி செலவுகளையும் அரசே ஏற்கும்.
சென்னை மெட்ரோ திட்ட பணிகளுக்கு 12,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கு 440 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய நிதியமைச்சர், சென்னை பிராட்வே பேருந்து நிலையம் 823 கோடியில் மேம்படுத்தப்படும் என்றும், பூந்தமல்லியில் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன திரைப்பட நகரம் அமைக்கப்படும் என்று கூறினார். மேலும் தஞ்சை மாவட்டத்தில் 120 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்றும், 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்தார்.